களி செய்யறதுக்கு முன்னே ஒரு டேசாவில் இப்படி நிறைய தண்ணி வச்சு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோ. தண்ணி கொதிச்ச பின்னாடி பாத்தனி எடுத்து வேறு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. எங்கள் கிராமத்து சைடு இப்படி தான் களி செய்கிறது. இப்படி செஞ்சால் தான் அது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் சாப்பிட முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா வயிற்று வலிக்காது. நல்லா இப்படி நல்லா வேக வச்சு களி செஞ்சோம்னாவே அது சாப்பிட்றதுக்கு ருசியாகவும் இருக்கும். சாப்பிடும்போது சாப்பிட்றதே தெரியாது, அப்படியே அவ்வளோ அல்வா மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க இது களி. அதனால தான் நாங்கள் எப்பயுமே களி செய்கிறது விறகடுப்பில் வச்சு வேக வச்சு ஒரு 4-5 டைம் தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா வேக வச்சு கிண்டி எடுத்து வச்சிட்டோம்னா 2 நாள் வரையிலும் வச்சுக்கலாம் களியை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பருப்பு சட்னி எதுவாக இருந்தாலும் குழம்பு, பருப்பு குழம்பாகட்டும், பருப்பு சட்னி ஆகட்டும், கருவாட்டு குழம்பாகட்டும், கறி குழம்பு, சிக்கன் மட்டன் எல்லா குழம்பும் இந்த களிக்கு சூட் ஆகும். அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அடுப்பில் வச்சு வேக வச்சு களி செஞ்சுட்டாவே குறைஞ்சபட்சம் 4 டைம் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கிண்டணும். ஃபஸ்ட்டு டைமு களி வந்து செய்யும்போது மாவு கொட்டி கரெக்டான பக்குவத்தில் கிண்டி அதை வந்து தொட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து கையில் ஒட்டாமல் வரணும். ஃபஸ்ட்டு களியே கையில் ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு கிண்டி கெட்டியாக ஃபஸ்ட்டு களி கிண்டி அதுக்கப்புறம் தாங்க தண்ணி ஊற்றி வேக வச்சு கிண்டணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைமும் 3 கரண்டி தண்ணி ஊற்றி, எங்களுக்கு வந்து அந்த அளந்து போடுற பழக்கம்லாம் கிடையாது. அப்படியே என்ன பண்ணுவோங்கன்னா அந்த கரண்டிலேயே 3 கரண்டி மொண்டு ஊற்றி நல்லா வேக வச்சு மறுபடியும் கிண்டி கையில் தொட்டு பார்த்தோம்னா அது கையில் ஒட்டாமல் வரணும். அது அப்படி வந்தால் தான் கரெக்டான பக்குவம் ஆச்சு அப்படின்னு சொல்லி தண்ணி 3 டைம் 3 கரண்டி ஊற்றி நல்லா வேக வச்சு மறுபடியும் அதை நல்லா நைஸாக கிண்டி எடுத்துட்டு மறுபடியும் கையில் தொட்டு பார்த்தா அது கையில் ஒட்டாமல் வரணும். மறுபடியும் 3 கரண்டி தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு கிண்டிவிட்டு திருப்பி 4 டைம் இதே போல் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கிண்டி 4வது டைம் தண்ணி ஊற்றி கடைசியாக கிண்டி இறக்கி வச்சு நோண்டி போட்டு சாப்பிட்டா களி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 2 நாளைக்கு வச்சுட்டு சாப்பிட்லாம். அது இல்லாமல் 6 மாதத்துக்கு குழந்தைங்களுக்கே கொடுக்கலாங்க இந்த மாதிரி களி செஞ்சால். இப்படி தான் அப்போல்லாம் எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி களி செஞ்சு தண்ணியில் நோண்டி போட்டு அந்த தண்ணியில் உப்பு கொஞ்சம் போட்டு அப்படியே சாப்பிட வைப்பாங்க. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பே தேவையில்ல. அந்த களி சுடு தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் உப்பு போட்டு ஊட்டினா அவங்க சாப்பிட்டுக்குவாங்க எல்லா குழந்தைங்களுமே. ஒரு 7-8 மாதம் வரையிலும் தாங்க பால் கொடுப்பாங்க. அதுக்கு மேலெலாம் இந்த மாதிரி தான் செஞ்சு ஊட்டுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் ஊட்டினாங்க குழந்தைங்களுக்கு. நானே பார்த்தீங்கன்னா எங்கள் குழந்தைங்களுக்குலாம் கரெக்டாக 3 மாதம் ஆனால் ஆரியத்தை காலையில் ஆரியம் கொட்டினோம்னா சாயந்தரம் நல்லா ஊறின பின்னாடி நைட்டு துணியில் எடுத்து ஆரியத்தை போட்டு வச்சோம்னா விடிஞ்சு காலையில் 8-9 மணிக்கு எடுத்து பார்த்தா முளப்பு வந்துடும். அந்த ஆரியத்தை எடுத்து நல்லா நிழல்லையே காய வச்சு கொண்டு போய் மிஷினில் கொடுத்தா உடச்சி தருவாங்க. அதை கொண்டுட்டு வந்து துணியில் ஜலிச்சு அதை தான் ஒவ்வொரு ஸ்பூனு ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு அதை வந்து குழந்தைங்களுக்கு நல்லா கூலாக காய்ச்சி ஒரு 7-8 மாதம் வரையிலும் ஊட்டுவோங்க. அதுக்கப்புறமா களி செஞ்சால் இந்த மாதிரி நல்லா வேக வச்சு செஞ்சு சுடு தண்ணியில் போட்டு அதில் கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குவாங்க. அதனால இந்த களி வந்து 6 மாதத்துக்கு மேலே 7-8 மாதம் குழந்தைங்களுக்குலாம் ஆச்சுன்னா இந்த களியவே தண்ணி ஊற்றி நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தரலாம். அதனால தான் அந்த காலத்தில் இப்படி வேக வச்சு 4-5 டைம் தண்ணி ஊற்றி அதை நல்லா அல்வா மாதிரி வேக வச்சு கிண்டி எடுத்து வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரையிலும் சாப்பிட்லாம். ஏன்னா இது வயிற்று வலிக்காது. வேகாமல் கிண்டணும்னா களி ஒரு சிலருக்கு ரொம்ப வயிற்று வலி பிடிச்சிக்கும். அதனால தாங்க எப்போவுமே களி வந்து அடுப்பில் இந்த மாதிரி செஞ்சால் அது சூப்பராக இருக்கும்பாங்க. செய்யறதுக்கு ஏன் இப்படி சிரமப்பட்டு செய்யணும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. எந்த வேலையுமே நம்ம பிடிச்சி அதில் என்ன சொல்கிறது, இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சால் அது சிரமமே இல்லைங்க. அது செய்ய செய்ய தான் அந்த வேலை செய்ய செய்ய நமக்கு ஒரு ஆசையாக இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐ சூப்பராக வரும் சூப்பராக வரும்னு அப்படியே நம்ம நினச்சிக்கிட்டே செய்ய செய்ய நமக்கு வேலை செஞ்ச அது சலுப்பே தெரிவிக்காது. அவ்வளோ அதில் இன்ட்ரெஸ்ட்டாக வேலை செய்யலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்த வேலையுமே பிடிச்சி செஞ்சால் அது சந்தோஷமாக இருக்கும். பிடிக்காம செஞ்சால் சின்ன வேலை கூட அது நமக்கு பெருசாக தெரியும். அதனால எனக்கு இந்த களி செய்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு இந்த கஷ்டமே தெரியலைங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், எந்த வேலை செஞ்சாலும் பிடிச்சி செஞ்சிங்கன்னா, இந்த நான் களி செய்கிறதாகட்டும், வார்ப்பு சுற்றுறதாகட்டும், மிஷின் ஆகட்டும், தைய மிஷின் ஆகட்டும், எந்த வேலையாக இருந்தாலுமே எனக்கு வந்து பிடிச்சி தான் நான் செய்வேன். அது அப்போ வந்து சலுப்பாக இருக்குது, பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை தொட மாட்டேன். திருப்பி எப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வருதோ அப்போ தான் நான் போய் அந்த வேலையை தொடுவேன். அது எனக்கு செய்யும்போது பார்த்தா ஒரு விருப்பத்தோடு தான் செய்வேன். அதனால எனக்கு எந்த வேலை செய்யறதுக்கும் கஷ்டம்லாம் இல்லைங்க. அது வந்து ஜாலியாக எடுத்துகிட்டு தான் செய்வேன். அதனாலவே என்னமோ தெரியல, எனக்கு எந்த வேலை செஞ்சாலும் ஐயோ அது கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு இது வரையிலும் தோணுனதே கிடையாது. ஓகேங்க, பாருங்கள் இந்த அளவுக்கு களி செஞ்சு உங்ககிட்ட பேசிக்கிட்டே களி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி வாழைப்பழம் மாதிரி சூப்பராக களி இருக்கா. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு மற்றபடி குக்கரில் வச்சு வேறு மாதிரிலாம் எனக்கு களி செய்ய தெரியாதுங்க. களி ஒன்லேயே அடுப்பில் வச்சு இந்த மாதிரி 2 துடுப்பு போட்டு தான் நான் செஞ்சு பழக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நான் களி செஞ்சு கொடுத்தா எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. நான் களி செய்கிறது வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பாருங்கள் எப்படின்ட்டு. என்னென்னா ஒரு சிலருக்கு அடுப்பு வசதி இருக்கும், இப்போ டவுனில் இருக்கிறவங்களுக்கு அடுப்பு வசதி இருக்காது. அதனால உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி செய்யுங்க. இது வந்து என்ன சொல்கிறது, குக்கு அடுப்பில் கேஸ்லேயும் கீழே இறக்கி வச்சு இந்த மாதிரி செஞ்சு இப்போ சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த களி செய்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் 20 நிமிஷம் ஆகுங்க. ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் ஆகும். மெதுவாக வேக வச்சு செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்டாவே மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து சின்ன வயசானவங்க வரையிலும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சிறுதானிய வகை இது. வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் உடம்புக்கு. இது வந்து நம்ம நோண்டி போடுறப்ப இந்த மாதிரி துடுப்பெல்லாம் எடுத்து கழுவி ஒரு பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்திரத்தில் அந்த களியை எடுத்து போடுறப்ப பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அப்போ தான் அந்த களி வந்து சூப்பராக இருக்குதுன்னு அர்த்தம். கையிலையும் ஒட்டக்கூடாது, நம்ம நோண்டி போடுற உருண்டை பண்ணுறோம் இல்லையா, அந்த பாத்திரத்துலையும் ஒட்டக்கூடாது.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். அல்வா மாதிரி இருக்குங்க. அப்படியே வாயில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே போகிறதே தெரியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பருப்பு சட்னிலாம் செஞ்சுக்கிட்டா செம்மையாக இருக்குங்க. பருப்பு சட்னி, கருவாட்டு குழம்பு, எல்லா குழம்புக்கும் இது சூட் ஆகும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது குழம்பே இல்லைனாலும் தண்ணியில் நோண்டி விட்டு தண்ணியில் உப்பு போட்டு அதை எடுத்து சாப்பிட்டோம்னா அது டேஸ்ட்டே வேறு லெவலுங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கேஸ்லேயே கூட அடுப்பை எடுத்து கீழே வச்சு நல்லா வேக வச்சு கிண்டலாம். நல்லாயிருக்கும் சூப்பராக. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். களி இந்த அடுப்பில் வச்சு களியை செஞ்சு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சூடாகவே இருக்குங்க. அதனால நான் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். நைட்டு திருப்பி ஆற வச்சு தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டா நாளைக்கு பொழுதானிக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு எப்போ தேவையோ அப்போ போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
களி மட்டன் குழம்பு. களி சூப்பராக இருக்குது. ம். Mutton gravy. ம் ம் களி மட்டன் கிரேவி. ம்.
களி மட்டன் கிரேவி வாங்க சாப்பிட்லாம்.
ம், சாப்பிட்டு காட்டுங்க.
ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.